தேவன் மனிதனுடைய மனுஷனுடைய அம்மை வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்ய நினைத்து விட்டால் அதை மாற்ற யாரால, அதை திருத்த யாரால் கூடும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். அருமையான சகோதர சகோதரர்களே, அவர் ராக்காலத்து தரிசனமான சொப்பனத்தில் மனுஷனுடைய செவிக்கு தாம் செய்ய போகும் காரியத்தை வெளிப்படுத்தி, அமேன், அதை அவர்களுக்கு வரும் தண்டனையினாலே முத்திரை போட்டு மனுஷன் தன்னுடைய ஆமேன் அமேன் அந்த செய்கை விட்டு நீங்கவும், அமேன், மனுஷனுடைய பெருமை அடங்கவும் அவர் செய்கிறார். ஏன் அப்படி செய்கிறார் என்று சொன்னால், இப்படி செய்வதனாலே அவனுடைய ஆத்மா படுகொலிக்கும், அமேன், அவனுடைய ஜீவன் பட்டய வெட்டுக்கும் என்ன செய்தான தப்புவிக்கிறவராக இருக்கிறார். அருமையான சகோதர சகோதரர்களே, நாம் இதை உணர்ந்து நாம் செயல்பட வேண்டும். அவர் ஒரு காரியத்தை செய்ய நினைக்கின்ற போது, அமேன், இல்லை ஆண்டவரே, இது இப்படியாக செய்திருக்கலாம், இப்படி செய்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி அவருக்கு நாம் ஆலோசனை சொல்லக்கூடாது. அவர்தான் நமக்கு ஆலோசனை சொல்லுவதாக இருப்பார். அவர்தான் நம்மளை வழி நடத்துவார். அவர்தான் நம்மளை போதிப்பார். ஆமேன்.